வணக்கம் அன்பான மக்களே. நான் வந்து கடவுளை பற்றின விஷயங்கள் நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பாவம், இதெல்லாம் துன்பம் அப்படின்றத பற்றின விஷயங்கள் நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறேன். கடவுளை பற்றின விஷயங்கள் நிறைய பதிவு நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம நிறைய நம்ம தேடுறது என்னன்னு கேட்டிங்கன்னா பணம். பணம் தான் இப்போ வந்து வாழ்க்கைக்கு முக்கியமாக இருக்குது. பணம் வந்து எதனால் நமக்கு முக்கியமாகப்பட்டதுன்றது நமக்கு தெரியாது. பணத்தினால நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து தவறான விஷயங்கள் நிறைய செய்கிறோம். சரியான உழைப்பின் படி நம்ம பணம் சம்பாரிச்சோம்னா அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. நமக்கு தேவைக்கு தக்கன நம்ம தேவைக்கு உண்மையாக உழைச்சி அந்த பணத்தை நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த பணத்துக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து தவறுகள் செய்யப்படுது. எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது நிறைய இருக்குது, அது சொல்ல முடியாது, எண்ணிக்கைக்கு அடங்காத ஒரு விஷயங்கள். பணம் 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 பணத்தால் நிறைய தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறோம் மனிதனாக இருக்கிறவங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடியூப் வழியாக வந்து பணம் சம்பாதிக்கிறதே ஒரு முக்கிய முதலீடாக வந்து ஆணும் சரி பெண்ணும் சரி பெண்கள் அதிகமாக அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெண்கள் வந்து அதிகமாக எடுத்துருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பை எடுத்துருக்குறாங்க. இப்போது அந்த யூடியூப்பில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மொதல் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுத்து கொண்டக்க மண்டக்கா ஆடி கொண்டக்க மண்டக்கா பா இது பண்ணி லைக்ஸு இதெல்லாம் வாங்கி பணம் சம்பாதிக்கிற ஒரு இது இருந்துச்சு. இப்போ லைவுன்ற ஒன்று வந்து யூடியூப் கொடுத்துருக்கு. அதனால் அதை என்ன செய்கிறாங்கன்னா, லைவில் உட்காந்துக்கிட்டு தவறாக பேசிக்கிட்டு பணம் கொடு பணம் கொடு இந்த என்னமோ சூப்பர் சாட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதை கேட்டுக்கிட்டு நீ எனக்கு பணம் அனுப்பு நீ எனக்கு பணம் அனுப்புக்கிட்டு இரவு நைட்டில் லைவுக்கு வா இதுக்கு லைவுக்கு வான்னு சாதாரண ஒரு பெண்மணிகள், குடும்பத்தில் இருக்கிற பெண்மணிகள் இந்த மாதிரியான வேலைகள் பார்க்குறாங்க. இது வந்து மிகப்பெரிய பாவமாகும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு யூடியூப்புக்குள்ளே வந்திருக்கிறோம். ஒரு சேவை ஒரு சேவை மனப்பான்மையோட ஒரு யூடியூப்புக்குள்ளே வந்து ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி மக்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லி ஏதோ ஒரு நல்ல விதமாக நம்மளால் முடிஞ்சு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை வந்து நம்ம யூடியூப் வழியாக நம்ம வந்து செயல்படணும், சரிங்களா? ஆனால் அதை விட்டுட்டு பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறதே ஒரு எய்மாக வச்சுக்கிட்டு அதே வேலையாக அதே வேலையாக இருந்துக்கிட்டு லைவில் உட்காந்துக்கிட்டு சினிக்கிட்டு இப்படின்னுக்கிட்டு அப்படின்னுக்கிட்டு உதட்ட கடிச்சிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு ம் அனுப்பு ம் அனுப்பு பணத்தை அனுப்பு பணத்தை அனுப்புன்னு கேட்டுக்கிட்டு இது வந்து என்னென்னா அந்த சொல்லக்கூடாது அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு செயல். இது பெண்கள் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் செய்கிறது மிக மிக தவறு. கடவுளுக்கு இந்த விஷயம் பிடிக்கவே பிடிக்காது, சரிங்களா? அந்த விஷயம் சுத்தமாக கடவுளுக்கு பிடிக்காது. பணம்ன்றதே கடவுளுக்கு பிடிக்காது. ரெண்டாவது இவ்வளோ கேவலமாக சம்பாதிக்கிறது ரொம்ப கடவுளுக்கு பிடிக்காது. இது என்ன ஆகும்னா நாளடைவில் நீங்கள் இப்படி கேட்டு வாங்கி இப்படி பிடுங்கி இப்படி வீட்டுக்குள்ளே வைக்கிறது சேர்த்து வைக்கிற காசு நாளைக்கு உங்களுக்கே வரக்கூடாத ஒரு நோய், சொல்லக்கூடாத ஒரு நோய் வந்து போய் படுக்கையில் படுத்துட்டிங்கன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்கள். என்ன நடக்கும்?
பணமே பாவம்னு சொல்கிறாங்க. இதில் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பாவ செயலை செய்கிறாங்க. சரிங்களா? பெண்களாக இருக்கவங்க தயவு செய்து அந்த மாதிரியான காரியங்களை நீங்கள் செய்யாதீங்க. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறீங்க, ஒரு பெரிய செலிப்ரிட்டி ஆகிட்டீங்க, பெரிய அளவில் இருக்கீங்கன்னா ஒன்று நாலு மக்களுக்கு நல்லது சொல்லுங்கள். இல்லையா பணம் சம்பாதிக்கிறீங்கல்ல, அதில் ஒரு நாலில் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, மூணு பங்கு மக்களுக்கு கொடுங்க. அப்படி நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், நாலில் ஒரு மடங்கு தான் நீங்கள் எடுத்துக்கணும், மூணு மடங்கு மக்களுக்கு தான் செய்யணும். சரிங்களா? நிறைய பேர் பசி, பட்டினி, துன்பம், கஷ்டம் தாங்க முடியாத எவ்வளவோ மக்கள், என்ன செய்யுதுன்னே தெரியாமல் வாழ்கிற மக்கள் எவ்வளவோ இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உணவு அரேஞ்ச் பண்ணி கொண்டு கொடுக்கலாம், ஏதோ ஒரு உதவி செய்யலாம். சரிங்களா? உங்களால் நீங்கள் ஒரு பெரிய அளவில் இருக்கிறீங்க, நாலு காசு சம்பாதிக்கிற இடத்துல இருக்கீங்கன்னா தயவு செய்து அதை செய்யுங்க. அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, ஒரு கஷ்டமும் வராது. நாலில் ஒரு பங்கு நீங்கள் எடுத்துகிட்டு மிச்சத்தை ஒரு பங்கு போகும்போது அதில் எந்த ஒரு துன்பமும் வராது. ஓகேங்களா? தயவுசெய்து பெண்களை நீங்கள் முத வந்து ஒன்றை புரிஞ்சுக்கோங்க. பெண்களாக இருக்கிறவங்க அடக்க ஒடுக்கமாக தான் இருக்கணும், கண்ணியம் தான் காக்கணும். இப்போ அதெல்லாம் விட்டு எவ்வளவோ தூரத்துக்கு நம்ம வெளியில் வந்தாச்சு. பெண்களாக இருக்கிறவங்க அப்படி வெளியில் வந்துட்டீங்க. சரிங்களா? இனிமேல் உங்களை மாற்றிக்கோங்கன்னா நீங்கள் அதெல்லாம் சொன்னால் யாரும் கேட்க போகிறது கிடையாது. சரிங்களா? ஆனாலும் சொல்கிறேன், காலம் வந்து கலியுக காலம் முடிஞ்சு போய் இப்போ கடவுளின் காலம் வந்துட்டுருக்குது. கடவுளோட செயல்பாடு நம்ம பூமிக்குள்ளே வந்துட்டுருக்குது. கடவுள் என்பவர் நம்மளை படைக்கப்பட்டவர், நம்மளை உருவாக்கப்பட்டவர், நம்மளை செயல்படுத்திட்டு இருக்கிறவர். சிறிது நம்ம ஆதி காலத்துலேருந்தே வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு மறைக்கப்பட்டிருந்தார். இப்போ வந்து கடவுள் நம்மளுக்கு செயலுக்குள்ளே வந்திருக்கார். இது உண்மையும் சத்தியமும். சரிங்களா? இது எனக்குள்ளே தோன்றப்பட்டு சொல்லப்பட்ட ஒரு விஷயங்களை தான் நான் இப்போ வெளிப்படுத்திட்டு இருக்கிறேன். அவங்க கடவுளாக இருக்கிறவங்க வந்து எனக்கு எல்லா விஷயமும் சொல்லியிருக்கிறாங்க. எது பாவம், எது கெட்டது, எது நல்லதுன்றதை பூரா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் நான் பட்ட கஷ்டங்கள்லாம் வந்து வெளியில் சொல்லவே முடியாது. ஒரு பதினெட்டு வருஷமாக நான் பட்ட கஷ்டங்களை வெளியில் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதனால் எது பாவம், எது துன்பம், எது கஷ்டம் அப்படின்றத வந்து நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார் கடவுள். அதைத்தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். தயவுசெய்து பெண்களாக இருக்கிறவங்க வந்து காசுக்காக வந்து ரொம்ப ஒரு கீழ் மட்டத்தில் போய் செயல்படாதீங்க. அது உங்களுக்கு என்றைக்குமே உடம்புலையும் ஒட்டாது, உங்களுக்கும் ஒட்டாது, நிம்மதியும் கொடுக்காது. அது ஒரு பயங்கர ஒரு உபத்திரத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு வரக்கூடாத நோய் வந்துடும். அதனால் இந்த மாதிரி வேலைகளை செய்யாதீங்க. அப்படி செஞ்சால் மூணு பங்கு வெளியில் கொடுத்துருங்க. மூணு பங்கு கொடுத்துட்டு ஒரு பங்கை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பாகும், நல்லதும் கூட. சரிங்களா? நான் வந்து நிறைய கமெண்ட் போட்ட தம்பிகளுக்குன்னு ஒரு பதிவும் போட்டுட்டேன். இப்போ பெண்களுக்காகவும் ஒரு பதிவு போட்டுட்டேன். ஆண்கள் வந்து சொல்கிறதுக்கு மயங்கி நீ ட்ரெஸ் இதை மாற்றிட்டு வா, அதை மாற்றிட்டு வா, நீ இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் வந்து சொல்லும்போது உங்களுக்கு எப்படி தோணும்னு எனக்கே தெரியல. சாதாரணமாக இருக்கிறீங்க, சாதாரணமாக நல்ல பெண்களாக தான் இருக்கிறீங்க. ஆனால் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் நாளடைவில் உங்களுடைய கேரக்டரே ரொம்ப மாறி போகுது. அது மிக தவறு. அது வீட்டில் இருக்கவங்க சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதும் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கோங்க, சரிங்களா? மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொல்கிறேன்றதுக்காக ஒன்று உங்களுக்கு பிடிச்ச அதை கேளுங்க, கேட்கலன்னா கடந்து போயிருங்க, ஓகேங்களா? இதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு அனுபவிச்சதுனால ஒரு நன்மைக்காக தான் நான் அந்த பதிவை நான் பதிவிடுறேன், ஓகேங்களா? இது எனக்கு ஒரு பெரிய ஆதாயமோ எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம், கெட்ட விஷயம், இதுகளை வந்து நான் பதிவு பண்ணுறேன், அவ்வளோதான். இதை கேட்டு சரியான முறையில் உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.